ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அதிமுகவில் பிரிந்து கிடக்கின்ற அந்த சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைந்து நம்ம தேர்தலை சந்தித்தா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும். அந்த ஒருங்கிணைப்பை வலியுறுத்தி ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரெகுலராக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படணும். அதிமுகவில் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள்லாம் ஒருங்கிணைந்து செயல்படணும், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும். அதை வலியுறுத்தி ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கடிதங்கள் மூலமாகவும் அது செய்தியாளர் சந்திப்பு மூலமாகவும் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர், என்னை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திக்கணும்னு சொல்லி அவர் தலைமையில் சந்தித்த தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தலை வந்து தோல்வியை சந்திச்சிருக்கு. 11வது தோல்வியை தவிர்ப்பதற்காகத்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணித்தார். அன்றையிலேருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது, ஒருங்கிணைப்புக்கான முயற்சியை ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்திட்டே வந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இது காது கொடுத்து கூட கேட்கவே இல்லை. எங்கே ஓபிஎஸ் வந்து கட்சிக்கு உள்ளே வந்துட்டார் அப்படின்னா நமக்கான இடம் காலியாக போகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அவருக்கு அதிகமாக இருக்குது. அது இப்போ மீண்டுமே வந்து 2026 சட்டசபை தேர்தல் வருது. இதை நம்ம ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் இன்னைக்கு முதற்கொண்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. கணக்கு போட்டு கட்சி தொடங்குறவர் மத்தியில் கணக்கு கேட்டு கட்சி தொடங்கியவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இப்போ திமுகவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பொருளாளராக இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய நிதிகளை பொறுத்தும் அங்கே வந்து கணக்கு கேட்டதுனால தான் எம்ஜிஆர் அவர்களே வந்து கட்சியை விட்டு வெளியேற்றுறாங்க. வெறும் ஒரு 20 செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறாங்க. 1972 வந்து கட்சியை ஆரம்பிக்கிறாரு. 73 திண்டுக்கல் இடைத்தேர்தலில் சுயேட்சையாக நின்று மாயத்தேவர் என்பவர் வந்து சுயேட்சையாக நிப்பாட்டி அவர் வந்து வெற்றியும் பெறாரு. திமுக காங்கிரஸ் எதிர்த்து தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாயத்தேவரை வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தல் நிப்பாட்டுறாங்க. அமோக வெற்றி பெறாங்க. இன்றைக்கி அந்த சின்னம் வந்து நாளடைவில் வந்து கட்சியினுடைய நிரந்தர சின்னமாக மாறிடுச்சு. தொடர் வெற்றிகளை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்ததுனால அந்த சுயேட்சைய சின்னமாக இருந்த அந்த இரட்டை இலை சின்னம் நிரந்தர சின்னமாக மாறிடுச்சு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து வீர் கொண்டு எழுந்தது, விஸ்வரூபம் எடுத்தது. ஜாஜேன்னு 2 பேர் வந்து பிரிஞ்சு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வென்று தனக்கான ஒரு பலத்தை நிரூபித்து சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக ஆயிட்டாங்க. அப்போ ஜானகி அம்மா என்ன பண்ணாங்க, இந்த கட்சி வந்து ஒரு பிளவு நோக்கியே போயிடக்கூடாது, இப்போ அந்த மக்கள் செல்வாக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இருந்ததுனால அவங்க வந்து விட்டு கொடுத்துட்டு நீங்கள் கட்சியே இதெல்லாம் நீங்களே வழி நடத்திங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. 1991 பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து சட்டசபை தேர்தலை சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றியும் பெறாங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி வருது, அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சி வருது. அதாவது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை கூட கவர்ந்து இழுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருந்தாங்க. மக்களுக்கு பல திட்டங்கள் வந்து கொடுத்தாங்க. அதை வந்து இலவச சைக்கிள் திட்டமாக இருக்கட்டும், இது தாலிக்கு தங்கமாக இருக்கட்டும், 69% இடஒதுக்கீடு பெற்று தந்ததாக இருக்கட்டும், இது மாணவர்களுக்கு வந்து லேப்டாப்பாக இருக்கட்டும், தொட்டில் குழந்தை திட்டமாக இருக்கட்டும், அனைத்து மகளிர் காவல் நிலையமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்தில் வந்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்களோட சட்டசபையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இது எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அதிமுகங்கிற ஒரு பேர் இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் அப்படிங்கிறத சட்டசபையிலே வந்து சூழ்நிலைச்சாங்க. இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கமாக மாற்றி காட்டினாங்க. 2014 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா மோடியா லேடியான்னு சொல்லி பேசினவங்க தான். அந்த பாராளுமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பேசுகிறாங்க, குஜராத்தை சேர்ந்த மோடியா தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியான்னு சொல்லி அந்த பிரச்சாரத்தில் பேசினாங்க. அப்படி ஒரு தைரியசாலி, இப்படி ஒரு வீரமங்கைக்காக நம்ம வந்து ஓட்டு போட்டே ஆகணும்னு சொல்லிவிட்டு மக்கள் எல்லாருமே வந்து ஓட்டு போட்டாங்க. தமிழகத்தில் 39 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 37 இடங்களை வந்து வென்றெடுத்தாங்க. அப்படி வெற்றி பெற்று இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய பேரியக்கமாக மாற்றி காட்டினாங்க. பிஜேபி வந்து மத்தியில் இருந்தது, அதுக்கடுத்து காங்கிரஸ் இருந்தது, அதுக்கடுத்து அதிமுக இருந்தது. மூன்றாவது பெரிய கட்சியாக மாற்றி காட்டினாங்க. ஆனால் அம்மா மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலையெடுத்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் பலவீனமாயிருச்சு. இப்போ அவர் தலைமையில் சந்தித்த தேர்தல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், தான் தான் அந்த கட்சிக்கு தலைமை அப்படிங்கிற மாதிரி அவர் சந்தித்த தேர்தல் எல்லாமே படுமோசமான ஒரு தோல்வியை வந்து சந்தித்தது. ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், மாநகராட்சி தேர்தலாக இருக்கட்டும், இப்போ சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், எல்லாமே படுமோசமான ஒரு தோல்வியை சந்திச்சு 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் சந்தித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 7 இடங்களில் வந்து டெபாசிட் இழக்குது, 12 இடங்களில் மூணாவது இடத்துக்கு போகுது. இது விளவங்கோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா இது நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கை விட குறைவாக வாங்கக்கூடிய வெறும் 5000 வாக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த அளவுக்கு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை வந்து வளர்த்து வச்சிருக்காரு. இதையெல்லாம் பார்த்து தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க, இது உடனடியாக கட்சியை வந்து ஒருங்கிணைப்பதற்கான ஒரு வேலையை வந்து பாருங்கள், ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து புறக்கணிச்சிட்டு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பார்த்தீங்கன்னா 10 தோல்விகளை வந்து சந்திச்சிட்டாரு. 11வது தோல்வியை நம்ம எங்கே சந்திச்சிட்டோம்னா நம்ம வந்து மக்கள் நம்மளை ஏற்றுக்கிற மாட்டாங்களோ, தொண்டர்கள் நம்மளை ஏற்றுக்கிற மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து என்ன பண்ணார், அந்த தேர்தலில் வந்து இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டு வந்துட்டார். இப்படியே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு பெற்ற அதிமுகங்கிற ஒரு பேர் இயக்கம் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தோல்வியை சந்திச்சுட்டு வருது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து பொதுச் செயலாளர் இருக்கோம், நம்ம போகிற கடலாம் வந்து கூட்டங்கள் கூடுது, நம்ம வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோம், நம்ம வந்து எப்படியாவது வந்து விஜய் வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து நம்ம வந்து முதலமைச்சராகிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு அவர் வந்து தேர்தலை நோக்கி இது 2026 நோக்கி நகர்ந்துட்டு இருந்தாலும் மேற்கு மாவட்டம் வட மாவட்டங்களை நம்பி ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவருடைய எடப்பாடி தொகுதியில் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு வேணும். பாட்டாளி மக்கள் கட்சி முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியை எதுக்குறாங்க. ஏன் எதுக்குறாங்க அப்படின்னா, அவசர கதியில் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறாங்க. 10.5% பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்ததுனால இங்கே தென் மாவட்ட மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி தென் மாவட்ட மக்களும் வந்து அதிமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு தேவைப்படும். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்க்குறது மாதிரி போய் பார்த்துட்டு கூட்டணி பற்றி எதுவும் பேசுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தாங்க. அது ஒரு கணக்கு போட்டு தான் அங்கே போயிருக்காரு. சும்மாலாம் வந்து அவர் வந்து போக மாட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து பொதுச் செயலாளர், நம்மள்ட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது, நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் காய் நகர்த்திக்கிட்டு இருந்தாலும் அவர்னால் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. இது நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய பிம்பமாக வந்து கட்டமைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி போகிற இடத்துல ஒரு 12,000 பேர் 15,000 பேர் கூடுறாங்க, கூட்டம் நெரிசல் வருது அப்படின்னா ஒரு தொகுதிக்கு இத்தனை பேர் கூட்டிகிட்டு வர்றாங்கன்னா அத்தனை பேர் வந்து கட்சிக்காரங்களானா கட்சிக்காரங்க கிடையாது, பூரா பொதுமக்கள். அந்த பொதுமக்கள்லாம் எப்படி வர்றாங்க அப்படின்னா காசு கொடுத்து கூட்டி தான் அந்த பொதுமக்கள் எல்லாருமே வந்து அந்த இது கூட்டத்தை வந்து பார்க்க வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்க வர்றாங்க, இல்லை திமுக இந்த மாதிரி அராஜகம் செய்து அதனால் உங்களுக்கு ஆதரவு தரோம்னு சொல்லிட்டு வர்றாங்க, அப்படிலாம் கிடையாது. அதாவது இப்போ பொதுமக்களுக்கு வந்து காசை கொடுக்குறாங்க, அவங்க வந்து கூட்டத்தை கூட்டுறாங்க, அதை வந்து பிரம்மாண்டமாக வெளியில் கொண்டு காமிக்கிறாங்க. இதுதான் வந்து அங்கே நடக்குது. இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த முறை சீட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு, பகச்சிக்க முடியாது. இப்போ செங்கோட்டையன் அவர் வந்து ஒற்றுமையை வலியுறுத்தி பேசினாங்க, இன்றைக்கி கட்சி பதவி எல்லாம் வந்து நீக்கிட்டார் இல்லையா, அதே மாதிரி நமக்கும் ஒரு சூழ்நிலை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வழியை பாருங்கள், ஒன்றுபட்டால்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். அதிமுகவில் பிரிந்து கிடக்கிற சக்திகள்லாம் ஒருங்கிணைந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கணும், அதற்கான வேலைகளில் வந்து இறங்கணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒற்றுமையை வலியுறுத்தி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.